நல்லா ஊற்றி கடுகு கொஞ்சம் வெந்தயப்பொடி போட்டிருக்கேன் சாம்பாருக்கு. கேரட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சாச்சு. பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம். எந்த குழம்பு வைக்கும்போது பச்சை மிளகா போட்டால் அது கொஞ்சம் கா டேஸ்ட் நல்லா கொஞ்சம் காரம் இறங்கி சாம்பாருக்கும் சரி, புளிக்குழம்பு, கருவாடு குழம்பு பச்சை மிளகா போடணும். இந்த மாதிரி கீரி போட்டால் போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும் நமக்கு. கத்திரிக்காயை போட வேண்டாம், கத்திரிக்காய் சீக்கிரம் வந்துடுவாங்களா. கேரட் கொஞ்சம் வந்து பாதி வாக்காடு வெந்தோடனே திருப்பி வந்து சேர்த்துக்கலாம் கத்திரிக்காவை. கத்திரிக்காய் ஃபஸ்ட்டே போட்டோம்னா நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி பீஸ் இருக்காது, அப்படி குழஞ்சி போயிடும். நம்ம சாம்பார் வைக்கும்போது கேரட் நிறைய போட்டுச்சோம்னா வீட்டில் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கேரட் வந்து சில பேருக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்காது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது போட்டோம்னா அந்த கேரட் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன். துவரம் பருப்பு, மஞ்சத்தூள், தக்காளி, சின்ன வெங்காயம் இதுலேயும் ஆட் பண்ணியிருக்கேன். காயம் கட்டி காயம் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். பருப்பு ரொம்ப குழையக்கூடாது. இந்த மாதிரி பருப்பு வந்து கொஞ்சம் விரிஞ்ச மாதிரி இருந்தால் போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சா நல்லா இருக்காது, சாம்பார் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. குழம்பு மிளகாய் பொடி இது வீட்டில் அரைச்சி வச்சது தான். இது தனி மிளகாத்தூள், இது வீட்டில் அரைச்சி வச்சது தான். இந்த குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்குங்கிறத வேறு ஒரு வீடியோவில் போடுறேன் பாருங்கள். தனி மிளகாத்தூள், தண்ணி சேர்த்துடலாம். இந்த கேரட் வேகணும், அதுக்கு தான். பாதி வேக்காடு கேரட் வந்தோடனே கத்திரிக்காவை சேர்த்துக்குவேன். நம்ம எந்த காய்கறியுமே வந்து குக்கரில் வேகாமல் இப்படி பாத்திரத்தில் வைக்கும்போது சத்துக்கள் வீணாகாது. இரநூறு துவரம் பருப்பு, நாலு தக்காளி, சின்ன வெங்காயம் இதில் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு காயம், மண் கண் மஞ்சத்தூள் வந்து ரெண்டு சிட்டிகை அளவு போட்டிருக்கேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த குழம்பு மிளகாய் பொடியில் மஞ்சள் சேர்த்துருக்கேன், ஆனாலும் வந்து தனியாக மஞ்சள் சேர்த்து வேக வச்சுருக்கேன் பருப்போடு சேர்த்து.
கேரட் ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய். இதுலேயும் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். மொத்தம் ரெண்டு இதுலேயும் சேர்த்து பருப்புலேயும் இந்த குழம்புல குழம்புல போட்ட சின்ன வெங்காயம் சேர்த்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சாம்பாருக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தாலே தனி டேஸ்ட் தான். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். கருவேப்பிலை, மல்லி இலை, கத்திரிக்காய் சேர்த்துடலாம். சாம்பாருக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் வேகணும்ல. வேக வச்ச துவரம்பருப்பு சேர்த்துடலாம் சாம்பாரில். கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் துவரம்பருப்பு சாம்பார். ஏன் துவரம்பருப்பு சாம்பார் சொல்கிறேன்னா, பாசிப்பருப்பு போட்டும் வைப்பாங்க சில பேர். இந்த துவரம்பருப்புலேயே பாசிப்பருப்பு சேர்த்து வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா வந்து கொஞ்சம் குழைவு தன்மை இருக்குன்னு சொல்லி அப்படி போட்டு வைப்பாங்க. ஆனால் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். துவரம்பருப்பு தனியாக வந்து இப்படி வே செஞ்சோம்னா இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். உப்பு சேர்த்துடலாம். இதுக்கு நான் புளி சேர்க்கலை, புளி சேர்க்காத சாம்பார், புளி சேர்க்காத கத்திரிக்காய் சாம்பார், கேரட் போட்ட கத்திரிக்காய் சாம்பார்.
இந்த கத்திரிக்காய் சாம்பாருக்கு நான் வேறு எந்த பொடியுமே கடை பொடி எதுவுமே கலக்கலை. வீட்டில் உள்ள குழம்பு மிளகா பொடியும் தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூள், ஜீரகம், அப்புறம் காயப்பொடி, நான் நான் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி செய்யும்போது தான் சாம்பார் வந்து நமக்கு வந்து சுத்தமான எந்த கலப்படம் இல்லாத நம்ம வந்து உணவுப் பொருள் சாப்பிட்றோம்னு நம்ம மனசு தோணும். கடையிலேருந்து சாம்பார் பொடி இதெல்லாம் வாங்கி நம்ம வந்து போட்டோம்னா நமக்கு வந்து அதில் வந்து என்னென்ன சேர்த்துருப்பாங்கன்னு தெரியாது. நம்ம வீட்டிலேயே வந்து சாம்பார் பொடி வேணால் தயார் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ நான் சாம்பார் பொடி எப்படி செய்யணும்னு வீடியோ எடுத்து போ போகிறேன், அதை பாருங்கள். கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செஞ்சுக்கலாம் ராஜி ஹோம்க்கு இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். கத்திரிக்காய் வந்து நமக்கு வந்து உடையாமல் கொலைவா கொலைய ரொம்ப குலையாமல் கிடைக்கணும்னா இந்த மாதிரி நம்ம போடுற என்ன காய்கறி போட்டாலும் சரி, கேரட்டு பதில் எந்த காய்கறி போட்டாலும் சரி, பாதி வேக்காடு வெந்ததுக்கப்புறம் சேர்த்தோம்னா அந்த கத்திரிக்காய் வந்து குலையாது, அப்படியே முழு முழு பீஸாக கிடக்கும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியில் போட்டுடலாம். லாஸ்ட்டில் இந்த மாதிரி சாம்பாரில் கொத்தமல்லியில் போட்டோம்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். ஸ்டவ்வை உடனே ஆஃப் பண்ணி விட்டுறணும். கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் போகிற கத்திரிக்காய் வந்து குழையக்கூடாது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். குழையாமல் இருந்தால் நல்லா உள்ளே வந்து வித விதையாக கிடந்த மாதிரி இருக்கும். கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் கேரட் போட்டு சாம்பார் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ராஜியத் ஹோம் குக் இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செஞ்சுக்கலாம். கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா? இந்த கத்திரிக்காய் சாம்பாரில் வந்து டேஸ்ட் வந்து மற்ற காய்கறி போட விட நம்ம வந்து இது வந்து ஒரு நாட்டுக்காய், இது கூட முருங்கைக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும், மாங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். புளிப்பு வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது. தக்காளி போட்டுக்கலாம். இன்றைக்கி தக்காளி போடாமல் செஞ்சுருக்கேன்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கத்திரிக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாமா? சாம்பார் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து நம்ம நல்லா வைக்க பழகிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாம்பார் வந்து நம்ம சாப்பிடும்போது ஒவ்வொரு வாயும் அள்ளி சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த வாசனையும் பிடிக்கணும், அந்த டேஸ்ட்டும் பிடிக்கணும். சாம்பார் மட்டும் நமக்கு டேஸ்ட் நல்லா வரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒவ்வொரு வாயும் சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த சாப்பாடு சாப்பிடவே பிடிக்காது. கத்திரிக்காய் சாம்பார் எப்படி வைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள், RajiAdith Home Cook. இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங் வந்து பாருங்கள். கத்திரிக்காய் சாம்பார் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.